நம்ம நாடே அவர்கிட்ட தான் இருக்குது. பிரைம் மினிஸ்டர் அவர்கிட்ட தான் வேலை பார்க்குறாரு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நடக்கலைன்னா தான் ஆச்சரியம். மற்ற பணக்காரெல்லாம் ஒரு அம்பானிக்கிட்ட அதானிக்கிட்ட கிட்ட கூட வர முடியாது. ஏன்னா மற்ற பணக்காரெல்லாம் ஆஃபீஸர்ஸை தான் வச்சுருப்பான் அதிகாரியாக. பிரதம மந்திரியவே தன்னுடைய ஆஃபீஸராக வச்சிருக்கிற ஒரே ஆள் வந்து அதானி தான் அப்படின்னு சொல்லி அதானி பற்றி சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த ஆதாரங்களும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் கூட பார்த்தேன், அதானி வீட்டில் இவர் எவ்வளோ பவ்யமாக நின்றுட்டு இருக்கிறதும், அதானி பொண்டாட்டி பார்த்து தரையில் படுற அளவுக்கு தலையை குனிஞ்சு கும்பிடுறது, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதானி மேலே எது வந்தாலும் இங்கே ஒன்றும் நடக்குது. கோர்ட்டுக்கு போனால் கூட ஜெயிக்க முடியாது. பங்கு மார்க்கெட்டு பொருளாதார விஷயங்களுக்கு இதுக்காகவே சில பெண்கள் இருக்காங்க. அதில் ஒருத்தர் இப்போ அந்த மாட்டிக்கிட்ட அந்த பெண், அவங்க இப்போ மேல் ஜாதிக்காரர் போது ஆக்ஷன் இருக்குது. அது ரெண்டாவது துருவி துருவி போனீங்கன்னா இப்போ சிக்கக்கூடாத ஆளுங்கள்லாம் சிக்குவாங்க. அம்பானிக்கும் அதானிக்கும் நம்முடைய ஆட்சியில் இருப்பவர்களுக்கும் உள்ள உறவு உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். மனு தர்ம சாஸ்திரம் என்ன சொல்லுது? 3%காரன் கொலை பண்ணலாம், குற்றம் கிடையாது. அதானே மனு தர்மம். அந்த மனு தர்ம சாஸ்திரத்துப்படி அவங்கள வந்து குற்றவாளியாக்க முடியாது.
hindenburg அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் நிறுவனம் அதானி நிறுவனங்கள் தொடர்புடைய பங்குகளில் முறைகேடு நடந்திருக்குன்னு போன வருஷம் ஒரு அறிக்கை வெளியிட்டது. அதோட தொடர்ச்சியாக செபியோட தலைவர் மேலேயே நேரடியான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அவங்க செபியோட தலைவர் அதானியோட நிறுவனங்களில் முதலீடு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க.
எனக்கு இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு ஷேரு இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. அதானி இதெல்லாம் செய்வாருங்கிறது எதிர்பார்த்தது தானே. ஏன்னா நாடே அவர்கிட்ட தான் இருக்குது. பிரைம் மினிஸ்டர் அவர்கிட்ட தான் வேலை பார்க்குறாரு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நடக்கலைன்னா தான் ஆச்சரியம். இன்னைக்கு பணக்காரன்னாவே உங்களுக்கு ஒரு அடிப்படையில் என்னன்னாக்கா, வீட்டில் போய் நீங்கள் பணக்காரன் வீட்டில் போய் கொள்ளடிக்க போனீங்கன்னா ஏமாந்து போவீங்க. ஒத்த ரூபா இருக்காது. ஏன்னா அவங்க பணம் பூரா ஷேர் மார்க்கெட்டில் தான் இருக்கும். ஷேர் மார்க்கெட் அடிப்படையில் தான் உங்களை கோடீஸ்வரனா இல்லையாங்கிறத சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரி நடத்துகிறீங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குதுங்கிறதுக்கு அடையாளம் என்னன்னா, அந்த கம்பெனி இப்போ காந்தராஜ் அண்ட் கோ அப்படின்னு ஒரு கம்பெனி வச்சுருக்கேன். இந்த ஷேர் மார்க்கெட்டு 10 ரூபா ஷேர் வந்து 100 ரூபாய்க்கு போகுதுன்னாக்கா அந்த கம்பெனி ஸ்டடியாக இருக்குதுன்னு அர்த்தம். கம்பெனி நல்லா போயிட்டுதுன்னு அர்த்தம். 10 ரூபா ஷேர் 3 ரூபாய் கேட்குறான்னா கம்பெனி உளுந்து போச்சுன்னு அர்த்தம். நானே உளுந்து போயிட்டேன்னு அர்த்தம். ஷேர் மார்க்கெட்டை வச்சு தான் ஒருத்தனை கோடீஸ்வரன் பண பிச்சைக்காரங்கிறதெல்லாம் அந்த ஷேர் மார்க்கெட்டை வச்சு தான் சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் அதானி எல்லாம் வந்து வீட்டுக்குள்ளார போய் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னாக்கா பல கோடி ரூபா உள்ள அப்படியே கரைச்சியாக கூச்சி வச்சுருப்பாங்கன்னு போனீங்கன்னா ஏமாத்துருவீங்க. அவங்ககிட்ட ஒன்றுமே இருக்காது, எல்லாம் ஷேர் சர்டிஃபிகேட்டாக தான் இருக்கும். அதனால் இந்த ஷேர் மார்க்கெட்டு மேலே ஏறுறது இறங்குறத வச்சு தான் உலகத்து பணக்காரர்கள் நிர்ணயிக்கப்படுறாங்கங்கிறதுனால கண்டிப்பாக இந்தியாவுடைய இன்னைக்கு வந்து அதானி அம்பானி அந்த 2 பேர் தான் இந்தியாவுடைய பெரும் பணக்காரர்கள்னு ப்ரூவ் ஆகிருக்குது. அது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பதிவே போட்டாங்க, மற்ற பணக்காரெல்லாம் ஒரு அம்பானி கிட்ட அதானி கிட்ட கிட்ட கூட வர முடியாது. ஏன்னா மற்ற பணக்காரெல்லாம் ஆஃபீஸர்ஸை தான் வச்சுருப்பான் அதிகாரியாக. பிரதம மந்திரியவே தன்னுடைய ஆஃபீஸராக வச்சிருக்கிற ஒரே ஆள் வந்து அதானி தான் அப்படின்னு சொல்லி அதானி பற்றி சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த ஆதாரங்களும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் கூட பார்த்தேன், அதானி வீட்டில் இவர் எவ்வளோ பவ்யமாக நின்றுட்டு இருக்கிறதும், அதானி பொண்டாட்டி பார்த்து தரையில் படுற அளவுக்கு தலையை குனிஞ்சு கும்பிடுறது, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு முதலாளி இது இருக்குது. நான் சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற விவாதத்தில் கூட ராகுல் காந்தி வந்து அம்பானி பேரையும் அதானி பேரையும் சொன்னால் உடனே ஓம் பிர்லா எந்திரிச்சுக்கிட்டாரு, எங்கள் முதலாளி பேரை சொல்லாதேட்டார். அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. அப்போ உடனே அவர் A1 A2ன்னு அவர் பேரை மாற்ற வேண்டிய அளவுக்கு, அந்த அளவுக்கு செல்வாக்குள்ள மனிதர்கள். அவங்க வந்து அரசாங்கத்தையும் அவங்க நடத்தும்போது ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டை அவங்க வந்து இது பண்ணியிருக்க மாட்டாங்களா? இதெல்லாம் கேள்விகள். பட் அதுக்கான ஆதாரங்கள் வேணும். அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனங்கள் சொல்லுதுன்னா அமெரிக்காவுடைய பார்வை இப்போ இந்திய அரசியலில் உளுந்துருக்குதுன்னு தெரியுது. பங்களாதேஷுக்கு அடுத்தபடி இங்கே என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.
முன்னாடி சித்ரா பங்கு சந்தையில் முறைகேடு பண்ணாங்க. இந்த ஒரு இமாலயத்தில் இருக்கிற ஒரு துறவி வந்து எனக்கு மெயில் அனுப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஊழல் பண்ணாங்க. அந்த ஊழல் பல கோடி ரூபாய் ஊழல், அது முறைகேடு நடந்தது. அது வந்து என்ன ஆச்சுன்னே நமக்கு தெரியல. இப்போ வந்து செபியோட தலைவர், அந்த செபிங்கிறதே வந்து இந்த பங்கு சந்தைகள்லாம் கண்காணிக்கிற ஒரு அமைப்பு. அந்த மாதிரி ஒரு அமைப்புலேயே இப்படி ஒரு முறைகேடான ஒரு நபர் வந்து அங்கே இருக்காரு அப்படின்னா, வேற சமூகத்தை சேர்ந்த பெண்களாக இருந்தால் இவங்களோட இந்த மீடியாக்களோட நரேட்டிவே வேற மாதிரி ஆயிருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு இல்லை, அரசாங்கங்கள், நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், இப்போ எந்த ஒரு நிறுவனத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா அதில் பெண்கள் சம்மந்தப்படாமல் இருக்கவே மாட்டாங்க. ஒரு காலத்தில் இரண்டாவது உலகமாக யுத்தத்தில் பல உளவாளிகளாக வேலை பார்த்தவங்களாம் பெண்கள் தான். அதில் ரொம்ப ஃபேமஸ் வந்து மாட்டாஹரின்னு ஒருத்தி, இந்தியாவை சேர்ந்தவள்னு பேர். அவ பயங்கரமான நடனக்காரி, ஆபாச நடனக்காரி, அது கேமரா ஆர்டிஸ்ட். அவ வந்து ஹிட்லருக்கு சார்பாக வந்து பல இங்கிலாந்தில் இருந்த பல ரகசியங்களை வெளியில் கொண்டு வந்தவ மாட்டாஹரி. அப்பேற்பட்ட ஸ்பை. அது மாதிரி தான் இப்போ பேங்க்கில் லோன் வாங்கணுன்னாக்கா அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட வந்து அவங்க போய் இந்த சில பெண்கள் போய் பேசுனாங்கன்னா உடனடியாக லோன் சாங்ஷன் ஆகும். பேங்க் லோனுக்கு, அரசாங்க லோனுக்கு இவங்களை பார்த்தீங்கன்னா உடனே வேலை சாங்ஷன் ஆகிடும். இன்னும் சிலதெல்லாம் சொன்னால் மாட்டிக்குவோம், அதனால சொல்லாமல் விடுறேன். இப்போ அதனால் இதில் வந்து ஒரு பெண் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கா, அந்த ஜாதி கீதியெல்லாம் பேசுறது அர்த்தம் இல்லை. அதெல்லாம் ரெகுலராக நடக்கிறதா.
இல்லை சார், காப்பாத்துறது தான் சார் நம்ம பேசுகிறோம்.
ஆமாம், காப்பாற்ற ஏன்னா இதெல்லாம் டீப்பாக உள்ளே போனீங்கன்னா அதில் வந்து யார் காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்கள மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய ஆதரவு இல்லாமல் ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஷேரை ஏற்றுறதும் இறக்குறதும் அரசாங்கம் தான். ஒரு சில திட்டங்களை கொண்டு வருவாங்க, அது கொண்டு வந்தோடனே ஷேர் மார்க்கெட் அப்படியே உழுவும். அதனால தான் பட்ஜெட் வந்து லீக் ஆகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணமே என்னன்னா, பட்ஜெட் முன்னாடியே லீக் ஆச்சுன்னா உடனே ஷேர் மார்க்கெட்டுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இது மறுபடியும் அவங்க இதெல்லாம் டேக்ஸ் ஏமாத்துறதுக்கான எல்லா வழிமுறைகளையும் பண்ணிடுவாங்க. அதனால தான் ஸ்டாக்கு டேக்ஸ் எவேஷன் ரெண்டுக்காகவும் தடுக்கிறதுக்காக தான் பட்ஜெட்டுக்கு படிக்கிறவர்களும் வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்கிறது. அந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பு பண்ணுறோம். இதில் பெண்கள் அந்த பெண்கள் போடுறாங்க. அது அது நல்லா டீப்பாக உள்ளே போனீங்கன்னாக்கா அது சொல்ல முடியாத அளவுக்கு போயிடும். ஸ்டாக்குங்கிறது பெரிய விஷயம். இப்போ நான் ஸ்டாக்கில் இறங்குனது கிடையாது. ஏன்னா அது ஒரு சூதாட்டம். அந்த சூதாட்டத்துக்கு நம்ம லாய்க் போட மாட்டோம். ஏன்னா ஒரு காலத்தில் சீட்டாடி பார்த்தேன். உலகத்திலேயே ரொம்ப சீப்பான சூதாட்டம் வந்து சீட்டாட்டம் தான். அதுலேயே எனக்கு 10 பைசா வரல. ஆனால் நமக்கு அந்த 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 அதிர்ஷ்டம் நமக்கு கிடையாதுன்னு சொல்லி இந்த சூதாட்டங்கள், ஸ்டாக் மார்க்கெட்டு, கிரிக்கெட்டு போன்ற சூதாட்டங்கள் எதுலேயுமே நான் ஈடுபட்டதில்லை. Stock market is a big gambling. ஒருத்தனை கவுத்தணும்னு நினச்சா கவுத்தலாம், ஒருத்தனை தூக்கி விடணும்னா தூக்கி விடலாம். அதை தான் பண்ணியிருக்காங்க. அம்மா அதானிக்கிட்ட வந்து பல விஷயங்கள் ஏமா ரஃபேல் விமான தொழிற்சாலையை கொண்டு வந்து அதானிக்கிட்ட கொடுத்தாங்க. அதானிக்கு ரஃபேல் விமானத்துக்கு என்ன சம்பந்தம்? அவர் நடத்தாத தொழில். பிரான்ஸ் அரசாங்கத்து மேலே அது ஊழல் குற்றச்சாட்டு வந்து ஆமாம் நாங்கள் ஊழல் பண்ணோம்னு சொல்லி அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இந்தியாவில் இன்னைக்கு வரல அதானி சம்பந்தமாக ஒரு சின்ன கேஸ் கூட வரலையே. அதை அந்த ரஃபேல் விமானத்தை தயாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்த அரசாங்கமே நாங்கள் ஊழல் பண்ணோம்னு சொல்லி ஒத்துக்குச்சு. அதுக்கப்புறம் கூட இன்னைக்கு இந்தியாவில் அதானி பற்றி ஒரு கேஸும் போடலையே. அதனால் அதானி மேலே எது வந்தாலும் இங்கே ஒன்றும் நடக்குது. கோர்ட்டுக்கு போனால் கூட ஜெயிக்க முடியாது. ஏன்னா அங்கே இருக்கிற ஜட்ஜுகளுக்கு எத்தனை பேத்துக்கு அவங்க அவர்கிட்ட இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது.
ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு அப்படின்னு வரும்போது அவங்க அந்த பதவிக்குரிய கண்ணியத்தோட அந்த குற்றச்சாட்டு பொய்ன்னு நிரூபிக்கிற வரைக்குமாவது பதவி விலகணும். அது ஒரு இது இல்லையா? அது மாதிரி கூட அவங்க செய்ய முன் வரலையே.
அதெல்லாம் அந்த காலமா, இன்னைக்கு அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. அது எங்கள் காலத்து நியாயம். ஒரு ரயில் எங்கேயோ கவுந்ததுன்னா ரயில்வே மினிஸ்டருக்கு ராஜினாமா பண்ணார். ரயில்வே மினிஸ்டருக்கும் ரயில் கவுறதுக்கு என்ன சம்பந்தம்? Technical error. அதுக்கு அவருடைய அரசியல் காரணம் அது. அவரை ராஜினாமா பண்ண சொன்னோம். அந்த மாதிரிலாம் அது ஒரு காலம். அதான் அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு ராஜினாமா பண்ணாங்க. என் காலத்தில் நடந்தது இது பண்ணாங்க. இப்போ அப்படி இல்லையே. இப்போ முந்திரா ஊழல்னு ஒன்று நடந்தது.
இன்சூரன்ஸ் இதில் வந்து பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய், நான் சொல்கிறது 60களில். நம்முடைய ஊரை சேர்ந்த டிடி கிருஷ்ணமாச்சாரி அவர்கள் தான் நிதி மந்திரியாக இருந்தார். டிஸ்மிஸ் பண்ணாங்க. அது இன்வால்வ் ஆனது பூரா நீங்கள் சொல்கிற ஆட்கள் தான், அந்த இனத்தை சேர்ந்தவங்க தான். அப்படியே அமுக்க பார்த்தாங்க. அப்போ தான் பாபுராவ் பட்டேல்னு ஒரு பத்திரிக்கையாளர் போட்டார். முந்திரா அந்த ஆளை பற்றி போட்டு பாரத ரத்னா கொடுக்கணும்னு நினச்சா இவருக்கு தான் கொடுக்கலாம், அவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை அவர் தான் பண்ணியிருக்காரு போட்டார். பெஸ்ட்டு கிளைமேட் ஃபார் பாரத ரத்னான்னு போட்டார். அது மாதிரி பங்கு மார்க்கெட்டு பொருளாதார விஷயங்களுக்கு இதுக்காகவே சில பெண்கள் இருக்காங்க. அதில் ஒருத்தர் இப்போ அந்த மாட்டிக்கிட்ட அந்த பெண், அவங்க இப்போ மேல் ஜாதிக்காரர் போது ஆக்ஷன் இருக்குது. அது ரெண்டாவது துருவி துருவி போனீங்கன்னா இப்போ சிக்கக்கூடாத ஆளுங்கள்லாம் சிக்குவாங்க. யார் அதில் யோகியன்னு சொல்ல முடியாது. அம்பானிக்கும் அதானிக்கும் நம்முடைய ஆட்சியில் இருப்பவர்களுக்கும் உள்ள உறவு உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். அவங்க அதில் போய் அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தா அது தப்பு, நம்முடைய தவறாக முட்டாள்தனம் தான். அவங்க
கிட்டத்தட்ட இப்போ வந்து இந்தியாவே அம்பானி அதானி கையில் இவர் மோடிஜி எடுத்து கொடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருக்கு இல்லையா?
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. ஏமா ஐயா அந்த கல்யாணத்துக்கு போய் இன்னைக்கு ஒரு வயநாட்டுக்கு 12 நாள் கழிச்சு போறாரு, மணிப்பூருக்கு இதுவரையிலும் போகல. அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு மொதல் ஆளாக போயிட்டு கேட்டுக்கிறாரு. அப்புறம்
ராகுல் காந்தியோட மூர்க்கமான ஒரு அரசியல் உங்களை வந்து தோற்கடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அரசியலால் முடியடிக்க முடியும், வாக்கு எந்திரத்தால முடியாது. வாக்கு எந்திரத்து மேலே நீங்கள் கண்ணு வைக்காம தேர்தல் ஆணையர் மேலே நீங்கள் வந்து ஒரு கண்ணு வைக்காம இந்த நாட்டில் நடக்கிற தேர்தலை நம்பிக்கிட்டு நின்னீங்கன்னா நடக்காது, நடக்காது. இந்த தேர்தல் ஆணையர் மேலே நீங்கள் கண்ணு வச்சு இப்போ கூட நீங்கள் கேட்கலாமே, அவன் நிறைய வழக்குகள் போட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையர் ரிசைன் பண்ணிட்டு வர சொல்லுங்க, வரணுமில்ல. கேஸ் போட்டிருக்காங்கல்ல, ஏன் இது பண்ணுறாரு? ஹிந்தி பெல்ட்டில் ஜெயிச்சதே தப்புன்னு வந்துருக்குது.
ஆமாம்,
160 இன்னும் எத்தனையோ லட்சம் ஓட்டுகள் ஏமாற்று ஓட்டுகள் அப்படின்னு போட்டிருக்காங்களே, அதுக்கு யார் பதில் சொல்கிறது?
2G ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறைகேட்டை வந்து 2014 அந்த டைமில் வந்து பெருசாக ஊதி பெருசு இந்த இடஒதுக்கீடுனால தான் ஊழல் அதிகமாச்சு, எல்லா சாதியை சேர்ந்தவங்களும் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டாங்க, அவங்க தான் ஊழல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்கிறாங்க. படங்கள்லாம் கூட நிறைய படங்கள்லாம் வருது. ஆனால் இப்போ மாற்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பனியா, பார்ப்பனிய பனியா கும்பல் அந்த வர்க்கத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. இது மட்டும் ஏன் வரவே மாட்டேங்குது இந்த மீடியாஸில்?
அது இடஒதுக்கீடுங்கிறதுல பாதிக்கப்படுறது அவன் தான். அதனால தான் இடஒதுக்கீடை பற்றி எவன் பேசினாலும் அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டை கொண்டு வந்துருவானுங்க. கொண்டு வந்துட்டு தன்னை யோகிய மாதிரி கேட்டுக்குவானுங்க.
அவன் எப்போ அவனுக்கு மாட்டினானுங்கன்னாக்கா, அவங்க ஜாதியை சேர்ந்த ஜெயலலிதாவே 50ஆ இருந்தால் 65 ஆக்கும்போது தான் அவனுக்கு மாட்டிட்டு முடிச்சானுங்க. அந்த மாதிரி ரெண்டு வேலை பண்ணுச்சு. தன்னறியாமல் பண்ணிச்சோ இல்லை தெரிஞ்ச படிச்சோ தெரியல. 65% இடஒதுக்கீடு பண்ண போது அந்த 3%காரன் பூரா என்ன பண்ணுறது தெரியாம தடுமாறிட்டான். அடுத்தது அவங்க அந்த 3%காரனுக்கே தலைமையகம்னு கருதப்பட்ட காஞ்சி மடம் வந்து கொலகார மடம், அவங்க கொள்ளக்கார கூட்டம்னு உள்ள தடிச்சு பாருங்க. அதில் தான் அந்த 3%காரருங்க என்ன நம்ம வாழை இப்படி இருந்துட்டு வாழை இப்படி பண்ணிட்டாளே, என்னதான் லோகம் கெட்டுக்கிட்டு போயிருக்கிறது, கலியுகம் முத்திடுச்சுடோ அப்படின்னு பேசுறதெல்லாம் அதனால தான். அவங்க மாட்டாங்க இது எதுவுமே. ஆனால் மனு தர்ம சாஸ்திரம் என்ன சொல்லுது? 3%காரன் கொலை பண்ணலாம், குற்றம் கிடையாது. அதானே மனு தர்மம். அந்த மனு தர்ம சாஸ்திரத்துப்படி அவங்கள வந்து குற்றவாளியாக்க முடியாது. அவங்க கொள்ளடிக்கலாம், திருடலாம், கொலை பண்ணலாம், கற்பழிக்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
வந்து போன இன்டர்வியூவில் சொன்னீங்க, வட மாநிலத்தவங்களுக்கெல்லாம் எந்த விதத்துலையும் அந்த போர்லலாம் ஈடுபட்டதே கிடையாது, சண்டையிலலாம் போகவே மாட்டாங்க அப்படின்ட்டு. நம்மளை ஒருத்தவங்க சுரண்டுறான்னு தெரிஞ்சே தான் அவங்க வந்து அனுபவிக்கிறாங்க, இது தொடரும் அப்படின்னு தான் நீங்கள் சொல்ல வரீங்க.
பாரதியார் தான் நம்ம எழுதினாரு, கஞ்சி குடிப்பதற்கில்லார் அதன் காரணம் இது என்ற அறிவும் இல்லார். குடிக்கிறது கஞ்சி கூட கிடையாது, அதுக்கு என்ன காரணம்னு கூட இந்த முட்டாளுக்கு தெரியாது. அப்பேற்பட்ட ஆள். அதனால இந்த நிலை கட்ட மனிதரை நினைந்து விட்டால் நெஞ்சு பொறுக்குது இல்லையான்னாரு. இவனுக்கு அதெல்லாம் தெரியாது. இவன் அப்படியே பேசாமல் உட்காந்துட்டுருவான். இவனுக்கு வேண்டியதெல்லாம் 3 வேளை சோறு, படுக்கிறதுக்கு ஒரு திண்ணை, ஒரு கட்டு பீடின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். தமிழ் கன்னடா வேணும்னுவாங்க. அந்த அப்போ பிரபலமாக இருந்த ஒரு தினசரி பத்திரிக்கை, ஒரு கட்டு பீடி, படுக்கிறதுக்கு ஒரு திண்ணை இருந்தால் அவன் சும்மா தூங்கிடுவான், ஜாலியாக படுத்துக்கிட்டே இருப்பான். இந்தியர்களுக்கு அதுதான்மா வழக்கம். போராடுற எண்ணமே இல்லாத ஆட்கள்னு. சுதந்திரத்துக்கு கூட போராடாத ஒரு நாடு இதுதான்.